ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. First வந்து இந்த வீடியோ நான் தவிர்க்கலாம். ஏன்னா நான் தவிர்த்தேன்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் போடும்போது அன்றைக்கி என்னமோ அமைதியாக இருந்தீங்க, இன்றைக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிம்பாங்க. கண்டிப்பாக என்றைக்குமே ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும், அது என்னுடைய டியூட்டியும் கூட. சில இடங்களில் சில சமயங்களில் சில விஷயங்களை நமக்கும் சில கேள்விகள் வரதான் செய்யும், சில இடங்களில் நமக்கு புரிதலும் வரதான் செய்யும். இது ரெண்டுமே வாழ்க்கையில் இருக்கிற ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டு வந்து அங்கே நடந்ததில் ஒரு கமெண்ட் செஷன் ஃபுல்லாக நிறைஞ்சு வழிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு டிசப்பாயின்ட்மெண்ட், ஹேட்டர்ஸ், நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த கமெண்ட்ஸை நிறையா கோணங்களில் பிரிக்கலாம். டிசப்பாயின்மெண்ட்டாக சிலர் இருக்காங்க, சிலர் ஹேட்டர்ஸாக இருக்காங்கன்ட்டு. இதுலேயும் இன்னும் பிரிக்கலாம். சுவாமியோட ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ், அப்புறம் வந்து அவர் என்ன பண்ணாலும் கொண்டாடுற ரசிகர்கள், அப்படி அதுலேயும் நிறையா பிரியுது. ஸோ எப்பயுமே இது மாதிரி பிரித்து தான் பார்ப்பேன் நான். ஏன்னா ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பக்கமும் அதில் இருந்துச்சு. இப்போது ஒரு கமெண்டை ஒருத்தர் லைக் பண்ணியிருந்தா ஓகே, நம்மளுக்கு எதிராக ரெண்டு ஹேட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்குவேன். ஒரு கமெண்டை 5 பேர் லைக் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே, நமக்கு எதிராக 5 ஹேட்டர்ஸ் இருக்காங்க, நான் எடுத்துக்குவேன். ஓகேவா? இந்த வீடியோ முழுக்க முழுக்க நான் எடுத்துக்கிற விஷயத்தை மட்டும் பேசுகிறேன். ஓகே, ஸோ ஒரு கமெண்டை 100க்கு மேற்பட்டவங்க லைக் பண்ணியிருக்காங்கன்னா அந்த கமெண்டை யோசிக்கணும். இது நான் யூடியூப்பில் நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஆனால் அந்த 100 பேருமே அந்த மாதிரி ஒரு தவறான புரிதலில் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும் சில விஷயங்கள். எனக்குமே டக்குன்னு ரியாக்ட் பண்ணுற ஒரு குணத்துலேருந்து கொஞ்சம் பொறுமையும் கையாளுற குணம் வந்து இது மாதிரி யூடியூப்பில் பேசுகிறதுனால வர விஷயந்தான். இங்கே விஜய் அவார்ட்ஸ் அப்போ என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு சுவாமியோட ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக நான் பார்த்தேன். ஏன்னா மகாநதிக்கு ஒரே ஒரு விருதுங்கிறது அவர் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருப்பார் அப்படின்னு நான் நினச்சேன். அதனுடைய விரக்தியில் இருந்தார் அப்படிங்கிறது என்னோட வியூ. ஏன்னா அவங்க நைட்டும் பகலும் எஃபர்ட் எடுத்தது, அவ்வளோ ஒரு ரீச் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் விக்கா மட்டும் கிடையாது, டோட்டல் டீமுமே இருக்காங்க இல்லையா? ஸோ ரைட்டராக இருக்கலாம், இல்லை டேரக்டராக இருக்கலாம், டெக்னிக்கல் டீமாக இருக்கலாம், ஒளிப்பதிவாளராக இருக்கலாம். எந்த கேட்டகரியும் கிடைக்காம அவர் இன்னொரு வார்த்தையும் சொன்னார், என் மேலே விழுந்த ஸ்பாட்லைட் அதர் கேரக்டர்ஸ் மேலேயும் விழுந்திருந்தா அவங்களுக்கும் அவார்ட் கிடச்சிருக்குமான்ட்டு அந்த டிசப்பாயின்மெண்ட்டும் சொன்னார். ஏன்னா சப்போர்ட்டிங் கூட நிவின், குமரன் அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக இருக்காங்க. அம்மா, தங்க, குட்டி பாப்பா ரோல், அது மாதிரி பாட்டி ரோல், தாத்தா ரோல், ஃபஸ்ட்டு நான் சொல்வேன் தாத்தா ரோல், அது மாதிரி ஏதோ அவர் அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோடு இருந்தார். ஸோ நம்மளும் அந்த மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷன் போவோம். அப்போது நம்ம வீட்டில் ஒரு 5 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா அந்த 5 பேருக்குமே விருது கிடைக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கும். அந்த மாதிரி ஒரு வியூ இருந்தது. ஆனால் அந்த பக்கம் சீரியலில் எத்தனை பேத்துக்கு அவார்டு கிடைச்சது சத்தியமாக எனக்கு தெரியாது. சீரியஸாக அதில் உள்ள டெக்னிக்கலில் என்ன எதுங்கிறது தெரியாது. பட் அவருடைய ரியாக்ஷன் அங்கே ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்காரு, இங்கே டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்திருக்காரு. இதுதான் நான் அவர்கிட்ட பார்த்த விஷயம். இது ரெண்டோட பிரதிபலிப்பு இருக்குது கரெக்டாக. ஸோ அதை நம்ம ரொம்ப ஒரு கவனித்து சொல்லணும். அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் நம்ம ஒருத்தரை ஒரு கோணத்திலே பார்த்தோம்னா அவங்க அந்த கோணத்திலே தான் தெரிவாங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட லிமிட்டை வச்சுக்கோங்க. ஒரு கோஸ்டார் கூட அவங்க எப்படி வேணாலும் பேசலாம், கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க எப்படி வேணாலும் பேசலாம். ரீசெண்டாக எல்பி கூட சொல்லியிருந்தாங்க, என்னோட எல்லாமே நீங்கள் மிங்கிள் பண்ணிகிட்ருக்கீங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட லிமிட்டு, அவங்களோட லிமிட்டு இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உங்களுடைய வேலையை பாருங்கள் அப்படின்ட்டு பலமுறை எல்பியே சொல்லியிருக்காங்க. இது வேறு மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க சொல்கிறேன். அதே மாதிரி அது அவருடைய விருப்பம். எதுக்குங்க நீங்கள் அத்தனை கமெண்ட்ஸையும் படித்து அதுக்கு ரியாக்ட் பண்ணி உங்களை நீங்கள் வருத்திக்கிறீங்க? அவங்க விருது வாங்குறாங்க, நடிக்கிறாங்க, என்டர்டெயின் பண்ணுறாங்க. அந்த என்டர்டெயின் பண்ணுற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா சேனல் மாற்றிட்டு போங்க. இந்த சீரியல் தான் பார்க்கணும், இந்த சேனல் தான் பார்க்கணுன்னு நானுமே உங்களுக்கு சொல்லலை. ஏன்னா உங்களை ஏன் இவ்வளோ வருத்திக்கிறீங்க? ஒரு கமெண்ட் செக்ஷனில் அவ்வளோ ஒரு வன்மத்தை கொட்டுறீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா என்கிட்ட இண்டிவிஜுவலாகவும் கமெண்ட் செக்ஷன்லேயும் அதை பற்றி ரியாக்ட் பண்ணலேன்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ஹேட்டர்ஸ், அந்த புரிஞ்சிக்காத பேசுகிறவங்க ஒரு கேட்டகரி, வருத்தப்படுறவங்களுக்கு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறது. அது மாதிரி நீங்கள் எடுத்துக்காதீங்க, அது அதோட கனெக்ட் பண்ணாதீங்க. அதான் சொல்கிறேன், அவர் இங்கே டிசப்பாயின்மெண்ட்டோடு இருந்திருக்காரு, அங்கே ஹாப்பியாக இருந்திருக்காரு. அதனுடைய பிரதிபலிப்பு இருக்க தானே செய்யும். எப்படி சொல்கிறதுனா, சச்சின் 99 எடுத்திருக்க மாட்டார், அதாவது 100 அடிக்காமல் 99ல் மேட்ச் அவுட் ஆயிருப்பார். அப்போ நான் அந்த மேட்ச் வந்து வின் பண்ணாலும் அந்த டிசப்பாயின்மெண்ட்டோடு தான் இருந்திருப்பேன், புரியுதுங்களா? ஆனால் இங்கே வந்து 100 போட்டுட்டு அந்த மேட்ச் லாஸ் ஆயிருந்தால் கூட நான் சந்தோஷம் தான் படுவேன். ஏன்னா அவர் இண்டிவிஜுவலாக ஒரு இது பண்ணியிருக்காருல்ல அப்படின்ட்டு அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பு, ஒவ்வொரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு விஷயத்தில் சிலர் ரொம்ப உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா தூக்கம் வரல, சாப்பிடலை, இது வந்து நான் 7 வருஷமாக பார்த்துட்ருக்க ஒரு விஷயம். இது ரொம்ப ரொம்ப தவறுங்க, உங்கள் உடல்நிலையை பாதிக்குது. எனக்கும் சில இடங்களில் சில கேள்விகள் வரதான் செய்யும், சில நேரத்தில் சில பாயிண்ட்ஸில் யோசித்து ஒரு புரிதல் வரதான் செய்யும். நானும் உங்களை மாதிரி தான், ஒன்றும் கடவுள் கிடையாது. எனக்குமே எங்கள் வீட்டிலலாம் நான் நிறையா கோவப்படுறேன் இப்போ ரீசெண்ட் டேஸில். ஏன்னா பிரணவோட இதில் இருக்கிறனால அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும், நம்ம சரியாக தூங்காமல் நேரத்தில் நிறைய சண்டை கட்டிட்டு இருந்தேன் வீட்லேயே, டக்கு டக்குன்னு கோவம் வருது. அதனால் நம்மளுடைய ஆரோக்கியம் முக்கியம். இது மாதிரிலாம் ரொம்ப வரும்போது இந்த அடைப்புகள்லாம் ஏற்படும் மனசில், ரொம்ப இது மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது. அதனால் விட்டுருங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலைன்னா, நான் ரீசெண்டாக சொன்னேன் தெரியுமா, நிறைய நியூஸ் சேனலை நான் பிளாக் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பாதிச்சுது. அந்த டெத் நியூஸ்லாம் ரொம்ப உன்னிப்பாக காட்டும்போது எனக்கு 2-3 நாள் தூக்கம் வர மாட்டேங்குது. அதவே பார்த்து ஐயோ இப்படியே இருந்தாங்க, உலகத்தில் இறப்பு இயல்பு தானே, அதை எனக்கு ஏற்றுக்கிற பக்குவம் இல்லைன்னா நான் அதுலேருந்து விலகுது தானே அப்படின்னு நினச்சேன். நான் உங்களை இந்த சீரியல்லேருந்து விலக சொல்லலை, இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு எதில் எல்லாம் வருதோ அதுலேருந்து விலகுனீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இது ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம். நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் வீட்டில் என்ன சொல்கிறதுனா, ஏதோ ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இதில் சந்தோஷமாக பார்க்க வரீங்க, சோஷியல் மீடியாவில் சந்தோஷமாக வரீங்க. இதில் போய் உங்களை நீங்கள் வருத்திக்காதீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் அவ்வளோ பேர் படித்து அதுக்கு எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது அது நிச்சயமாக ரொம்ப நம்மளை பாதிக்கிற ஒரு விஷயம். கண்டிப்பாக நடந்திருக்கிற 2 கோணத்துலேயும் சம்மந்தப்பட்டவங்க பேசும்போது நமக்கு இன்னும் ஒரு புரிதல் ஏற்படும். அது ஒரு நாள் நடக்கலாம், ஓகேவா? அந்த ஒரு விஷயந்தான். அதே மாதிரியே என்ன சொல்கிறதுனா, ஒரு செலிப்ரிட்டி 5 லாங்குவேஜில் பண்ணுறாருன்னா 5 இடங்களையும் வித்தியாசப்படலாம். அதை வந்து நம்ம ஒன்று ஒன்றையும் கம்பேர் பண்ணி மனசை புண்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஒரே மாதிரியே எல்லா இடங்களையும் இருக்க முடியாது. எப்படி சொல்கிறதுனா, ஒரு பக்கம் நமக்கு அந்த அட்மாஸ்பியர் இன்னும் ஒரு எனர்ஜெட்டிக்கை கொடுத்துருக்கலாம் அந்த சுச்சுவேஷனில். அதை தான் எனக்கு சொல்கிறேன்னா, இங்கே மகாநதி ஒரு ஃபியூ எபிசோட்ஸு கிட்டத்தட்ட ஒரு 1000 நெருங்கும் போது அதுக்கு இன்னும் அவார்டு நிறையா தான் கொடுத்துருக்கணும். ஒரு அவார்டு ரொம்ப குறைவு. அதனுடைய டிசப்பாயின்மெண்ட்டு தான் அது. அதை ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட்டை புரிஞ்சுக்கங்க. பட் ஏவிஎஸ் எனக்கு எவ்வளோ அவார்ட்ஸ் கிடைச்சதுன்னு தெரில. பட் ஆனால் அங்கே அவர் ஒரு சந்தோஷமாக இருந்திருக்காரு, இங்கே அவர் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கார். அதுதான் நான் பார்த்த பார்வை. நீங்கள் பார்த்த பார்வை கொஞ்சம் வித்தியாசப்படுறதுனால எல்லாம் புலம்பியிருக்கீங்க. ஸோ ரொம்ப புலம்பிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா? மீண்டும் ஒரு புரிதலுக்கு அந்த கமெண்ட்ஸில் ஹேட்டர்ஸும் இருக்காங்க. அவங்கள நான் எப்பயுமே கன்சிடர் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க என்னவா நடந்தாலும் பிரச்சனை வரட்டும் அப்படின்னு உள்ளே வரவங்க இருக்காங்க. பட் நல்லா ஒரு ராயல் ஃபேன்ஸும் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ தான். எங்கிட்டையுமே சில டிசப்பாயின்மெண்ட் ஆனாங்க. இது ஒரு புரிதல் தான், எப்போதுமே ஒரு புரிஞ்சுக்கிற விஷயந்தான். அதுக்கு ஒரு டைம் ஸ்பேஸும் நமக்குள்ளே கொடுத்தோம்னா ஒரு புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஒருத்தர் ஒரு செலிப்ரிட்டிஸ் ஒருத்தரோட ஃபோட்டோ எடுக்கிறாங்கனாவே நம்ம விமர்சித்தா எப்படிங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். பொதுவாகவே ஒரு ஃபோட்டோ வந்தாவே விமர்சனம் வந்துடுது. மெயின் லீட்ஸ் 2 பேருமே தான் ஃபோட்டோ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம், நம்மளுடைய ஆசையை நம்ம பல கோணங்களில் பிரதிபலித்து நம்மளையும் டென்ஷன் ஆக்கி அவங்களுக்கும் ப்ரெஷர் கொடுக்குறோம். இது வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ நம்மளும் அடிப்படையாக சில விஷயங்கள் புரிஞ்சு அமைதியாக இருக்கிறதே பெட்டர். உங்களுடைய கருத்து. அஃப்கோர்ஸ் இன்னும் ஒன்று, நேற்று அவார்ட் பார்த்தம்போதும் சரி, நமக்கு அவார்ட் கொடுக்கும்போதும் சரி, 2 பேருமே வந்து அந்த வேறு வேறு பொசிஷனில் நின்று அவார்ட் வாங்கினாங்க. ஏன் இந்த பக்கம் ஒன்றா வாங்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கும் இருந்துச்சு தான், ஹானஸ்ட். ஆனால் அதை நம்ம புண்படுத்துகிற மாதிரி இல்லை. ஏன் இப்படி ஒரு இதில் வித்தியாசப்பட்டு கொடுக்கலாங்கிறது அது ஒப்பீனியன், ஓகேவா? புண்படுத்துறது வேறு, எனக்கு அப்படி தோணுச்சுப்பா அப்படின்னு சொல்கிறது வேறு. பட் நமக்கு தோன்றதையும் சும்மா சுட்டி காட்டினாலும் அது தவறாக போகுது இந்த காலகட்டங்களில். அது மட்டும் நானும் கவனிக்கிற ஒரு விஷயம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். உங்கள் நான் ஸ்டுடியோ.